ஐயோ, இன்னைக்கு வேலைக்கு லேட் ஆயிடுச்சு, ஓனர் ரொம்ப கோவமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவ போய் பெல் அடிக்கிறாளோ இல்லையோ, ஓனரோட பொண்ணு வந்து கதவை திறக்கிறா. அம்மா, இங்க பாரு, ஆண்டி வந்துட்டாங்க. என்ன ஆஷா இது, வேலைக்கு வர நேரமா இது? இவ்ளோ நேரத்துக்கு வந்தா நீ வீட்ல வேலை செஞ்சு சமைச்சு எப்ப எங்களுக்கு கொடுக்க போற? அப்புறம் பிங்கி எதுக்காக கூட்டிட்டு வந்த? அதாவது அவளுக்கு உடம்பு சரியில்லை, அப்பா கூட வீட்ல இல்ல, எங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லாததால எதுவும் பண்ண முடியல, அதனாலதான் இன்னைக்கு என் கூட கூட்டிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு என் கூடவே இருப்பா. மம்மி, ஆஷா ஆண்டிக்கு சொல்லி எனக்கு சீக்கிரமா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுக்க சொல்லுங்க, எனக்கு பசிக்குது. ஆ சரிம்மா, ஒரு 5 நிமிஷத்துல செஞ்சு கொடுத்துடுறேன். எனக்கு சீஸ் சாண்ட்விச் பண்ணி கொடுங்க. அப்புறம் எங்களுக்கு ஆலு பரோட்டா பண்ணி கொடுத்துடு. அம்மா, தாகமா இருக்கு, தண்ணி கொடுங்க. இதோ தரேன்டா. ஆஷா தண்ணி கொடுத்ததும் பிங்கி குடிச்சிட்டு கிச்சன்லயே தூங்கிடுறா. அதுக்கப்புறம் ஆஷா எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட பரிமாறுறா. அது மட்டும் இல்லாம சீக்கிரமா வீட்டு வேலை எல்லாமே அவ செஞ்சு முடிச்சிடுறா. அப்படியே கொஞ்ச நாள் வரைக்கும் பிங்கிய ஆஷா கூடவே வேலைக்கு கூட்டிட்டு போவா. இவ இன்னும் எத்தனை நாள் வர போறா? இவளுக்கு உடம்பு சரியில்லாதால அதுக்கப்புறம் அது ஏன் பொண்ணுக்கு வருமான்னு எனக்கு பயமா இருக்கு. மேடம், இல்ல, இவ நாளையில இருந்து வீட்லயே இருப்பா, இவ வர மாட்டா. மறுநாள்ல இருந்து ஆஷா பிங்கிய வீட்லயே விட்டுட்டு அவ வேலைக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவா. ஆஷாவோட கணவருக்கு வேலை போயிட்டதால வீட்ல ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அத்தை, வீட்ல சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்ல, பசங்க கூட எதுவும் சாப்பிடல. நான் என் ஓனர்கிட்ட சொல்லி ஏதாவது அட்வான்ஸ் வாங்கிட்டு வரேன், அதுல ரேஷன் வாங்கிக்கலாம். சரிம்மா, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வேலைக்கு கிளம்பிடுறா. அதுக்கப்புறமா வேலை செய்யும் போது கூட பசங்க மேலேயே அவளுக்கு நினைப்பா இருந்தது. மொத அவ நினைக்கிறா சுட சுட ரொட்டிய கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஆனா அது தப்பு அப்படின்னு சொல்லி அவ நினைக்கிறா. அதனால எல்லாரும் சாப்பிட்டு மிச்சம் ஆன அந்த ரொட்டிய அவ கொண்டு போகும்போது இத வர்ஷாவ பாத்துடுறா. அம்மா, இங்க பாருங்க, ஆண்டி ஏதோ திருடி சாரியில வச்சிருக்காங்க, நான் பார்த்தேன். என்னது? இதோ இப்பவே வர இரு. ஆஷா, என்ன திருடி கொண்டு போயிட்டு இருக்க? இதா காட்டு பாக்கலாம். அது ஒன்னும் இல்லம்மா. சுனிதா அவளோட புடவை புடிச்சு இழுக்கிறா. அதுக்கப்புறம் உள்ள இருந்து அந்த காஞ்சி போன ரொட்டி கீழே விழுது. என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த ரொட்டியை ஏன் கொண்டு போய்கிட்டு இருக்க? அம்மா, அது மாட்டுக்கு போடலான்னு கொண்டு போயிட்டு இருந்தேன், அப்ப பாப்பா பாத்துட்டா. உண்மைய சொன்னா அவ வேலை போயிடுமா அப்படின்னு அவ ரொம்பவே பயந்ததால அதுக்கு பதில் பொய் சொல்லலாம் அப்படின்னு அவ பொய்யே சொல்லிடுறா.
ஆஷா, அட்வான்ஸா காசு கேட்டல்ல, இந்தா.
சுனிதாவோட கணவர் காசு கொடுக்க போகும்போது அவ அந்த காசை கொடுக்க விடாம தடுத்துடுறா. அப்புறம் சொல்றா, பத்ரம், எப்ப பார்த்தாலும் இப்படி அட்வான்ஸ்ல பணம் பணம்னு வாங்கிட்டு போயிட்டு இருக்க, வீட்டுல வேலை மட்டும் சரியா நடக்காது. அப்புறம் மேல இருக்க டேங்க கொண்டு போய் அவங்க பாலே சாமான்காருக்கு போட்டுட்டு பணம் கொண்டு வர சொன்னல, எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன், ஒரு வேலையும் நடக்காது, காசு மட்டும் நல்லா வாங்கிக்கோ. அம்மா, இப்பவே கொண்டு போயிடுறேன்.
சுனிதா, இவ்வளோ பெரிய டேங்கிய தனியா எப்படி எடுத்துட்டு போக முடியும்? வேலைக்காரங்களை கூப்பிடலாம்.
இவ இவ்ளோ பணத்தை வாங்கிட்டு போறாளே, அந்த வேலையை தனியா பண்ண முடியாதா என்ன? அவளால எல்லாமே முடியும், நீங்க சும்மா உங்க வேலையை பாருங்க. சுனிதாக்கு ஆஷா மேல கொஞ்சம் கூட கருணையே இல்ல. அதுக்கப்புறமா ஆஷா பாவம் அழுதுகிட்டு அவ்ளோ பெரிய டேங்க கஷ்டப்பட்டு அவ கொண்டு போறா. ஆனா கடை சாத்துனதால அவ அத வீட்டுக்கு கொண்டு போறா. ஆனா அங்க போய் பார்த்தா அந்த வீட்டு ஓனர் அவங்கள வெளியே துரத்திடுறாங்க. அவங்க வீட்டு ஆளுங்க எல்லாமே அந்த வீட்டு வெளியே நின்னு இருக்காங்க.
இந்த வீட்டை இன்னொருத்தருக்கு வாடகைக்கு விட போறேன். எனக்கு அதிகமான வாடகை வந்துச்சுன்னா நான் எதுக்கு உங்களை துரத்துடுறேன்? போங்க இங்கிருந்து, இப்பவே போங்க. 20 நாளா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வேற வீட்டை பாருங்க பாருங்கன்னு. உன் பொண்டாட்டி என் பேச்சை கேட்கவே இல்லை. ராஜேஷ் அண்ணா, ஆஷா வந்துட்டே இருக்கா. எனக்கு வேற வேலை கிடைக்கலண்ணே. எனக்கு கொஞ்சம் நேரத்தை கொடுங்க. எனக்கு சம்பளம் கிடைச்சதும் நான் உங்க வாடகையை கொடுத்துட்றேன். இல்ல இல்ல, நாளைக்கு வாடகைக்கு புதுசா ஆள் வராங்க. அட்வான்ஸ் வாங்கியாச்சு. நீங்களா போறீங்களா இல்லைன்னா கழுத்து பிடிச்சி வெளியே துரத்தவா?
ஐயோ இல்ல ராஜேஷ் அண்ணா, நான் நாளைக்கே உங்களுக்கு ரெண்ட் கொடுத்துறேன். தயவு செய்து இப்படி பண்ணிடாதீங்க.
இல்ல இல்ல, நீங்க இப்பவே போயாகணும்.
அவங்க அவ்ளோ அழுது கெஞ்சி கேட்டாலும் அவரு ஒத்துக்க மாட்டாரு. உடனே அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டு அவங்க நல்லா திட்டுறாங்க. அவங்க எல்லாரும் இப்படி வெளியே இருந்த நேரத்திலேயே மழை வர ஆரம்பிச்சிடுது. அம்மா, மழையில நனைஞ்சா எனக்கு ரொம்ப குளிருது. ஐயோ கடவுளே, என்ன பண்றது? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமா ஏதாவது பண்ணியாகணும், இல்லனா பசங்களுக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடும். அதுக்குள்ள ஆஷாவோட ஓனர் கால் பண்றாங்க. அப்புறம் சொல்றாங்க, என்ன ஆஷா, வித்துட்டியா அந்த டேங்க்? எவ்வளவு வந்துச்சு? ஆமா ஆமா, அது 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 மழையால போனும் கெட்டு போச்சு. அவங்க என்ன பேசுறாங்கன்னு சரியா கேட்காது, அந்த காலும் கட் ஆயிடும். அம்மா, நமக்கு வீடு கிடைக்கிற வரைக்கும் நம்ம இந்த டேங்குக்குள்ளதான் இருக்கணும். இல்லனா நம்ம மழையால தப்பிக்க முடியாது. என்னம்மா சொல்ற? நாம இந்த டேங்குக்குள்ள எப்படிமா இருக்க முடியும்? இப்ப வேற வழி இல்ல அத்தை, அதுக்குள்ளதான் நாம உட்கார்ந்து ஆகணும். பணம் கிடைக்கிற வரைக்கும் நாம அதுதான் பண்ணணும். ஆஷாக்கு இப்ப வேற வழியே இல்லாததால அந்த டேங்க ஒரு டோர் மாதிரி கட் பண்ணி எல்லாரும் உள்ள போய் உட்கார்றாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்க அந்த மழையில இருந்து தப்பிச்சு அந்த டேங்குக்குள்ள உட்கார்ந்து எப்படியோ முடிச்சிடுறாங்க. மறுநாள் காலையில ஆஷாவோட கணவர் வேலை தேடி போறாரு. அதே மாதிரி ஆஷாவும் வேலைக்கு போறாங்க. அப்ப அந்த டேங்க தூக்கிட்டு போகும்போதே யாரோ திருடிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிடுறா. அதை கேட்டு ஓனர் கோவப்படுறா. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? அவ்ளோ பெரிய டேங்கை யாரு திருடிட்டு போக முடியும்? என்ன பேசிட்டு இருக்க? எதுவும் புரியல எனக்கு. அம்மா, எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இவங்க அதை வித்துட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆமா, இவங்க கண்டிப்பா அப்படி பண்ணிருப்பாங்க. அப்புறம் எத்தனை பொருள் நம்ம வீட்ல இருந்து திருடி கொண்டு போயிருப்பாங்களோ என்னமோ. கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தாகணும். கண்டிப்பா ஒரு ஒரு பொருளா திருடி போய் அவங்க வீட்டுல கொண்டு போய் வச்சிருப்பாங்க. அவங்க பின்னாடியே போய் பார்க்கலாம். ஆஹா, சரியா சொன்ன. இன்னைக்கு சாயந்தரமா அவ பின்னாடியே போய் அவ என்ன திருடி இருக்கான்னு பாத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆஷா பின்னாடியே அவங்க போறாங்க. அப்புறம் அங்க போய் அவளோட நிலைமைய பார்த்து அவங்க ரொம்பவே உடைஞ்சு போறாங்க. அவ பாவம் அவ்ளோ ஏழ்மையான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பா.
மருமகளே, உங்க ஓனர் ஏதோ சொல்லல இல்ல? ஐயோ இல்ல அத்தை, நான் சொன்ன வீடு இல்லாததால நாங்க அதுக்குள்ளதான் இருக்கோன்னு, அதனால பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. நாம நிலைமைய நினைச்சு பரிதாபப்பட்டாங்க, அவ்வளவுதான் அத்தை. அவங்க வேற எதுவும் திட்டல. கொஞ்ச நாள் தான் அத்தை, கொஞ்சம் பணம் வந்ததும் வேற வீட்டு ரெண்டுக்கு போயிடலாம், சரிங்களா? அத பார்த்து அவ ரொம்பவே கவலைப்படுறா. அதுக்கப்புறம் அவளும் டேங்குள்ள போறா. ஆஷா, நீ இனிமே ரெண்டுக்கு வீடு தேடாத. நான் உன்னை சந்தேகப்பட்டுதான் இப்படி உன் பின்னாடி நான் வந்தேன். அப்பதான் உண்மை தெரிஞ்சது. இனிமே நீ எங்க வீட்லயே இருக்க அந்த ரெண்ட் ஹவுஸ்லயே இருக்கலாம், சரியா? அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறா. அப்புறம் அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. மனுஷனா செய்யக்கூடியது இதுதானே. நாம வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு நாம உதவலனா வேற யாரு உதவுவாங்க சொல்லுங்க? கண்டிப்பா அதை பண்ணுங்க.
அம்மா, இங்கே எப்படி இருக்கிறது? எவ்வளோ இருட்டாக இருக்கு.
அம்மா, இங்க ரொம்ப வாசனை வருது.
ஆ பசங்களா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கங்க.
அப்படின்னா ஒரு நாள் மட்டும்தான் இங்கே இருக்கணுமா? நாளைக்கு இங்கேருந்து போயிடலாமா?
வா, நாளைக்கு நாங்க புது வீட்டுக்கு போறோமா? சொல்லுங்க அப்பா.
பிங்கி அப்புறம் சோனு கேக்குற எந்த கேள்விக்கும் அப்பா அம்மா கிட்ட பதிலே இருக்கல. அப்புறமா பசங்க எவ்வளவு நேரம் ஆனாலும் அதே கேள்வியை கேட்டுட்டே இருந்தாங்க. எப்படி பசங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் சமாளிச்சுட்டே இருந்தாங்க. இல்ல, நம்ம எங்கேயும் போயிட்டு இல்ல, நம்ம புது வீட்டுக்கு போகணும்னா நம்ம கையில நிறைய காசு வேணும். நம்ம கிட்ட அது இல்ல. புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்ப போய் அமைதியா தூங்குங்க.
ஆனால் அம்மா, நீ இப்போ சொன்ன இன்னைக்கு மட்டும்தான் இருக்கணும்னு.
நான் என்ன சொன்னேன்னா, இன்னைக்கு இங்க இருக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு. போக போக பழகிடும். அப்புறம் இந்த வாசனையும் அப்ப இந்த இருட்டும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. இதெல்லாம் சொல்லும் போது நிதி கண்ணுல தண்ணி ரொம்பிடுச்சு. அந்த தண்ணி பின்னாடி இருக்கிற வலிய கூட பசங்க புரிஞ்சுக்கினாங்க. அதனாலேயே பசங்க எதுவுமே பேசாமலேயே போய் கண்ணை மூடிட்டு தூங்கிட்டாங்க.
என்னென்னமோ நினைச்சு இங்க வந்த, ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பாரு.
இப்ப என்ன ஆனுமோ அது ஆயிடுச்சு, விட்டுருங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. இப்ப போய் தூங்குங்க. காலை விடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். அன்னைக்கு ராத்திரியெல்லாம் அவங்க முழிச்சிட்டே இருந்தாங்க. ஒரு மணி நேரம் பின்னாடி நடந்த ஒரு விஷயத்தையே சூரஜ் கண்ணை முழிச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்தாரு.
ஆ சேட்டு, கொஞ்சம் தயவு காட்டுங்க. சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்களை கூட்டிக்கிட்டு நான் எங்க போவேன்?
அடா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆ, எங்கேயாச்சும் போய் வாழு, எல்லாம் எங்கேயாச்சும் போய் சாவு. எனக்கு என் ரூமை நீ காலி பண்ணி ஆகணும். ஏய் புறப்படு, சீக்கிரமாக எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசுங்க. இன்னும் நிறைய வேலை இருக்கு, போங்க.
சேட்ஜி, நாங்க சொல்லிட்டே இருக்கோம் இல்லைங்களா, நம்ம இந்த வீட்டு வாடகையை கொடுத்துடுறோம். தயவு செஞ்சு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க. இவ்ளோ பணக்காராயி இவ்ளோ சின்ன மனசா இருக்காதீங்க. கொஞ்சம் எங்க மேல பாவத்தை காட்டுங்க.
உங்களை பார்த்து கருணை காட்டிக்கிட்டே இருந்தானா நானும் ஒரு நாள் உங்களை மாதிரியே ஆயிடுவேன். நான்லாம் பிச்சைக்கார ஆகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
இவங்க காஞ்சி சேட்டு. இவரு துணி கடையில தான் சூரஜ் வேலை பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு நாள் ரோட்ல அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவர் கால் அவர் இழந்துட்டாரு. காஞ்சி சேட்டுக்கு சூரஜை வேலையில வச்சுக்கிறதுக்கு விருப்பமே இல்ல. அவருக்கு ஒரு கால் இல்லாததுனால இப்போ சூரஜ் வேலை பண்ற வேகம் கம்மி ஆயிடும்.
அது மட்டும் இல்லாம சூரஜ் அப்புறம் அவங்க குடும்பம் எந்த ரூம்ல இருந்தாங்களோ அந்த வீட வாடகைக்குன்னு காஞ்சி சேட் வந்து சூரஜுக்கு கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த மருந்து மாத்திரை வாங்குறதுல இந்த வாட்டி வீட்டு வாடகை கட்டுறதுக்கு சூரஜுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
சீட்டு நீங்க பண்றது சரியில்லை. என்னோட நிலைமை உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட வீட்டிலிருந்து நீங்க துரத்துறீங்க. நீங்க கெட்டவங்க.
ஆமாம், கெட்டவன் தான். இப்போ நான் கெட்டவன்னு தெரிஞ்சிருச்சுல. சரி சரி, கிளம்பு கிளம்பு. இன்னொரு வாட்டி மூஞ்ச கூட காட்டாத நீ. காசு கொடுக்க வக்கில்ல, பேசுறத பேச்சு பாரு. கிளம்பு.
சூரஜுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தாளுக்கு அவமானம் பண்ணி காஞ்சி சேட் அப்புறம் அவங்க ஆளுங்க அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. அவங்க கிட்ட அவங்க வீட்டுல அவ்வளவு வீட்டு சாமான் எதுவுமே இருக்குல்ல. என்ன இருந்ததோ அதை எடுத்துக்கின்னு அவங்க ரெண்டு பேரும் அவங்க குழந்தைங்க கூட ரொம்ப நேரம் எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க. ஆனா சூரஜோட நிலைமைய பார்த்து யாரும் அவனுக்கு வேலையும் கொடுக்கல, இருக்கிறதுக்கு ஒரு வீடும் கொடுக்கல. அப்படியே சாயந்தரம் ஆயிடுச்சு. சூரஜ் அவங்க பசங்களையும் அவங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போனான். அந்த மாதிரி இடத்துல இருக்கிறத பத்தி அவன் எப்பயுமே யோசிக்கல. என்னால நம்பவே முடியல நம்ம இந்த மாதிரி மோரிக்கில இருக்கோம்னு. ஆனா இது அந்த அளவுக்கு மோசமான இடம் இல்ல. நாளைக்கு இதெல்லாம் நான் கிளீன் பண்ணி வச்சிடுறேன். அந்த மூலையில மண்ணுல பண்ண அடுப்பு வச்சிடலாமா? இந்த ஆண்ட நம்ம தூங்கிக்கலாம். அப்ப நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இல்லை, இது எனக்கு கஷ்டமா இருக்கலாம். நாம இங்கிருந்து கண்டிப்பா போயே தீரணும்.
அரே, அப்படி ஏன் சொல்றீங்க நீங்க? இந்த இடம் அரசாங்கத்துக்கு தானே, அவங்களுக்கு எப்படி தெரியும் நம்ம இங்க இருக்கோம்னு? அப்போ நம்மள யார் இங்க தான் துரத்துவாங்க?
நாமளா போயாகணும். மறுபடியும் இங்க தண்ணி இங்கிருந்து வந்துருச்சுன்னா, ரொம்ப வருஷமா இங்க தண்ணியே இல்லாம போயிருச்சு. அதனால தான் இங்க வறட்சியா இருக்கு. ஆனா எப்பவுமே அப்படியே இருக்காது.
அப்பத்திது அப்ப பாக்கலாம். இப்ப இதெல்லாம் யோசிக்காம நம்ம இடம்னு பொறுமையா இருங்க.
ஆ சரி, நீ தூங்கு. நான் வெளியே போய் மறுபடியும் வேலை ஏதாச்சும் தேட ஆரம்பிக்கிறேன். சாப்பிட கூட ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன். குழந்தைங்க கூட நீ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டே இரு, சரியா?
சரிங்க. இந்த ஏழப்பட்ட குடும்பம் அந்த மோரிக்கையிலேயே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. பசங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு இடமும் கிடைச்சிச்சு. அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு இப்போ கூட ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு.
அம்மா பசிக்குது. அப்பா சாப்பாடு எடுத்துட்டு எப்ப வருவாங்க?
என்னன்னா வந்துருவாங்க. பசங்க பசியில இருந்தத பாக்குறதுக்கு நிதிக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவளுக்காக ஒரு வேலைய பாக்கணும்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தா. அவ போய் ஒரு வேலையை தேடணுன்றதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை கூட வந்துச்சு. நீங்க வந்துட்டீங்களா? நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். இது இங்க ஏதோ ஒரு சத்தம் வருதே, மேல என்ன நடக்குது?
என்ன சொல்றது நிதி, ரொம்ப பயங்கரமான மழை வருது. எல்லா பக்கமும் தண்ணியோ தண்ணி, எல்லாமே முழுகிரும் போலயே.
ஐயோ கடவுளே, இங்க பாருங்க. அப்புறம் மேல இவ்ளோ தண்ணி இருந்தா இங்கே வந்துடுமா?
இல்ல, எனக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த ட்ரைனேஜ் மூடி ரொம்ப சின்னது. ரொம்ப வருஷமா மூடி இருக்கிறதுனால அது ஸ்டக் ஆயிருக்கும். அதை திறக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சக்தி தேவைப்படுது. தண்ணி வந்து அதை திறக்கும்னு எனக்கு தோணவே இல்லை.
சரி விடுங்க, எப்படியோ கடவுள் நம்மள காப்பாத்ததான் போறாங்க.
என்ன
பாருங்க, இந்த பணக்காரெல்லாம் எவ்வளவு பணம் வச்சுட்டு எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு யாருமே உதவி பண்ணல, அதனால இவங்களுக்கு இப்படி ஆச்சு.
நம்மளுக்கு ஆனதே அவங்களுக்கும் ஆக போகுது.
இல்லை நிதி, மற்றவங்க பத்தி நாம அப்படி யோசிக்கவே கூடாது. அதுக்கு பதிலாக இந்த நேரத்துல மற்றவங்களுக்கு நாம உதவி பண்ணியாகணும்.
அப்படின்னா நாம எப்படி அவங்களுக்கு உதவி செய்யலாம்?
பாரு நிதி, என் பேச்சு நல்லா கேளு. இந்த ட்ரைனேஜ் தண்ணி போகிறதுக்காக தான் உருவாக்குவாங்க. ஏதாச்சும் வெள்ளம் வந்துச்சுன்னா இதை வச்சு தண்ணியை எங்கே போகணுமோ அங்கே எடுத்துட்டு போயிடலாம் தெரியுமா? வெள்ளம் தண்ணி அப்படியே கம்மியாயிடும்.
ஒரு நிமிஷம், நீங்க
ஆ, நீ சரியா சொல்ற. நாங்க கண்டிப்பா ட்ரைனேஜ் மூடிய திறக்கணும்.
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க அப்படி பண்ண எங்க தண்ணி ரொம்பிடுமே, அப்புறம் நாம எங்க போறது? நம்ம குழந்தைங்கள பத்தி கொஞ்சமாத்தி யோசிச்சிங்களா? நம்ம இருக்கோமா இல்லையான்னு யாரும் கண்டுக்காதவங்களுக்கு போய் நீங்க உதவி பண்ண போறீங்களா? சொல்லுங்க, இது நியாயமா?
நிதி, அவங்க நமக்கு கெட்டது நினைச்சாலும் நாம அப்படி யோசிக்க கூடாது. நாம சிட்டியோட நல்லதுக்காக இதை பண்ணியாகணும்.
ஆனா இதுல நம்ம உயிருக்கே ஆபத்து இருக்கே.
இல்ல, ட்ரைனேஜ் மூடிய திறந்ததும் உங்களை நான் வெளியே எடுத்துடுறேன்.
அப்புறம் நீங்க?
நான் கொஞ்ச நேரத்துக்கு இங்க இருக்கணும். தண்ணி அடிச்சுக்கிட்டு யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களோட உதவிக்காக. நீ ஒன்றும் கவலைப்படாத. வெள்ளம் கம்மியானதோ நான் வந்துடுறேன்.
சூரஜ் சொன்னதை பார்த்து நிதி ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சூரஜ் என்ன சொன்னானோ அதே மாதிரி நடந்துச்சு. முதல்ல பொண்டாட்டியும் பசங்களையும் மேல கொண்டு வந்தான். அதுக்கப்புறம் அங்க இருந்த தண்ணி எல்லாம் அதே வழியில தண்ணி எல்லாம் ரொம்ப வேகமா வர ஆரம்பிச்சுச்சு. அதுக்கப்புறம் சூரஜ் நிறைய பேர் உயிரை காப்பாத்துனாங்க. 2ல இருந்து 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி எல்லாம் குறைய ஆரம்பிச்சுச்சு. அங்க இருந்த எல்லாருக்குமே இருந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிச்சு. சூரஜ் கூட அங்கதான் தப்பிச்சு வந்தாரு. ஆனா திரும்பி அவங்களுக்கு வீடு இல்லாம ரோட்லயே நின்னாங்க. அப்புறம் அங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு.
நான் இந்த ஸ்டேட்டோட ஹோம் மினிஸ்டர் விஸ்வநாத் பாரிக். ஆ சார், உங்களை எனக்கு தெரியும். வணக்கம். வணக்கம். ஆனா சூரஜ், என்னோட நீங்க தான் ஃபேமஸ் இப்போ. நீங்க ரொம்ப தைரியமா இந்த சிட்டியே காப்பாத்திருக்கீங்க. அதை நாங்க புகழவே முடியாது. ஆமா, ஆனா இது உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு மட்டும் இல்ல, ஊருக்கே தெரியும். வெள்ளம் வந்ததும் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்போ தண்ணியோட லெவல் அப்படியே கம்மியாச்சோ அதுக்கு காரணம் என்னன்னு தேடினாங்க. இந்த மேஜிக் எப்படி ஆச்சுன்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா பார்க்கும்போது தேவைப்பட்ட எல்லா ஆன்சரும் கிடைச்சிருச்சு. அந்த ட்ரைனேஜ்குள்ள நீங்க இருந்தீங்க. நீங்க தான் தண்ணி எடுத்தீங்க. இந்த சிட்டியோட ஹீரோ. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, நீங்க அந்த ட்ரைனேஜ்குள்ள என்ன பண்ணீங்க?
சூரஜ் அவரோட முழு கதையை அவருக்கு சொன்னாரு. அப்புறம்,
ஐயோ, இந்த சிட்டி உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாங்களா? ஆனா நீங்க அவங்களுக்கு ஒண்ணுமே நினைக்கல. ரொம்ப பெரிய மனசு உங்களுக்கு. ஆனா இப்போ சிட்டியோட தப்ப சரியாக்கணும். வாங்க சூரஜ், எங்க கூட வாங்க. சார், எங்க சார்? புதிய கவர்மெண்ட் ஹவுஸுக்கு வந்து ஓய்வெடுங்க. நாளைக்கு நீங்க வேலைக்கு போகணும் இல்ல?
அட, கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு உங்களுக்கு. நாளைக்கு எங்க இடத்துல நீங்க வேலை பண்றீங்க.
இப்போ எல்லாமே மாறிடுச்சு. இப்போ சூரஜ் வேலை இல்லாமலும் இல்ல, அவங்க குடும்பத்துக்கு வீடு இல்லாமலும் இல்ல. ஒரு பக்கம் காஞ்சி சேட்டுட்டு இருந்த எல்லாமே வெள்ளத்துல அடிச்சுன்னு போய் அவரு ரோட்ல வந்து நின்னாரு. அவங்க அவர் தலை மேல கைய வச்சுட்டு ரொம்ப அழுந்துட்டே இருந்தாங்க.
Thanks for watching.